Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Steam OS எப்படி டவுன்லோட் பண்ணுறது பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் Steam OS ROG Ally. So நான் இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறது ROG Allyக்கு. நீங்கள் Steam Deckக்கு இன்ஸ்டால் பண்ணுறீங்கன்னா Steam OS official பேஜில் போய் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நான் ROG Allyன்றதால ROG Ally type பண்ணுறேன். இங்கே பாருங்கள், ROG Ally லைஃப்னு ஒரு வெப்சைட் இருக்கா. இதுக்குள்ளே போனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பு கைடே இருக்குது. இது வந்து அஃபிஷியல் கம்யூனிட்டி தான். இதில் Steam OS வந்து இந்த ஃபர்ஸ்ட் லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே 0.1 இருக்குல்ல, அதில் கிளிக் ஹியர்னு இருக்குது பாருங்கள். அந்த ரெட் பட்டன் கிளிக் பண்ணிங்கனாலே Steam OS உடைய அஃபிஷியல் பேஜுக்கு போயிடும். இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஃபைல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 GBக்குள்ளே தான் இருக்கும். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி வந்து பென்ட்ரைவ் மூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். இதுதான் வந்து அஃபிஷியல் OSஐ டவுன்லோட் பண்ணுறது. நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணுறது Steam உடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் இருந்தால், அதனால் வந்து இதில் எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. ரூஃபஸ் வந்து டவுன்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ ப்ரீவியஸ் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், பசைட் OS install பண்ணுற வீடியோவில் ரூஃபஸ் எப்படி டவுன்லோட் பண்ணணுன்னு. அதை பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க, ஏன்னா அதில் கிளியராக சொல்லியிருக்கேன். டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த இடத்துல செலக்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் உங்களுடைய Steam OS select பண்ணிவிட்டு பார்ட்டிஷன் ஸ்கீமில் GPT வைக்கணும். ஸோ இப்போ நான் என்னுடைய சிஸ்டமில் செட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி டாப்பில் டிவைஸில் வந்து பென்ட்ரைவ் ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் ஆகிடும். அது நீங்கள் எதுவும் பண்ண வேணாம். பென்ட்ரைவ் வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணியிருக்கீங்களான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து இதில் டிடெக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து இது முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு 1 hour மேலே ஆகும். ஏன்னா ரூஃபஸ் மூலயமா ஸ்லோவாக தான் வந்து நம்மளுடைய பென்ட்ரைவ்க்குள்ளே வந்து பார்ட்டிஷன்லாம் பிரித்து உள்ளே போகணும். ஸோ அதனால் ரொம்ப டிலே தான் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிக்கணும். ஒன்ஸ் இது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து உங்களுடைய டிவைஸில் இன்ஸ்டால் பண்ணலாம். ஈஸியான ஸ்டெப்ஸ் தான் இன்ஸ்டால் பண்ணுறதுலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதை டவுன்லோட் பண்ணுறது தான் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி இன்ஸ்டலேஷன்லாம் ஈஸி தான். ஸோ இப்போ இன்ஸ்டலேஷனுக்கு உங்களுடைய டிவைஸ் போயிடுங்க. டிவைஸ் போயிட்டு அதில் பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பவர் பட்டன் அழுத்தின உடனே வால்யூம் டவுனை வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பயாஸ்குள்ளே என்டர் ஆகும். ஸோ இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, லாங் ப்ரெஸ். இதே மாதிரி நீங்களும் பண்ணீங்கன்னா பயாஸ்குள்ளே என்டர் ஆகும். பயாஸ் வந்துருச்சா? ஸோ ஒன்ஸ் பயாஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து செக்யூர் பூட்டை ஆஃப் பண்ணணும். செக்யூர் பூட் எப்படி ஆஃப் பண்ணணும் நான் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ அதை பாருங்கள், அதில் வந்து கிளியராக இருக்கும். So once secure boot off பண்ணதுக்கப்புறம் பூட் மெனுக்குள்ளே வாங்க. அகைன் பயாஸ்குள்ளே வந்து பூட் மெனு வாங்க. அதுக்கப்புறம் UFSC உங்களுடைய பென்ட்ரைவ் காமிக்கும். ஸோ அதுக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் பென்ட்ரைவை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சம் நேரம் வந்து லோட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ லோட் ஆகி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க.
ஸோ ஒன்ஸ் இது லோடாகி முடிஞ்சதுக்கப்புறம் தான் உங்களால் வந்து இன்ஸ்டால் பண்ண முடியும். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆகலாம். ஏன்னா பசைட்டை விட Steam OS வந்து இன்ஸ்டாலேஷன் கொஞ்சம் காம்ப்ளிகேட் தான், லேட் ஆகுது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே சேஃபஸ்ட் வே தான், நல்லாவே இன்ஸ்டால் ஆகும். எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமலே இன்ஸ்டால் ஆகும். வந்து வருது, அதாவது Steam OS உடைய லினக்ஸ் பேஜ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ அது வந்ததுக்கப்புறம் உங்களால் இன்ஸ்டால் பண்ண முடியும். ஆக்சுவலாக நீங்கள் கிளியர் பண்ணலனாலுமே இதுவிலே கிளியர் பண்ணலாம். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு அதை தனியாக சொல்லலை. இந்த ஒன்ஸ் இது மாதிரி வந்ததுக்கப்புறம் 4 ஆப்ஷன் வருதா. இதில் ஃபோர்த் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா wipe device and install Steam OSன்னு இருக்கா, இதை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். இதை டபுள் கிளிக் பண்ணிக்கோங்க உங்களுடைய மவுஸில். ஸோ ஒன்ஸ் இதை டபுள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரொசீட்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ ப்ரொசீட் கொடுத்துக்கோங்க. இதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சிஸ்டமை வந்து கிளியர் பண்ணிடும். எல்லா டேட்டா ஏதாவது வேணும்னா பேக்கப் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே வந்து க்ளவுடில் பேக்கப் எடுத்துக்கோங்க, ஏன்னா எல்லாமே போயிடும். உங்களுடைய M.2 வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக OS install பண்ணி கொடுக்கும். ஸோ இதுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், நீங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒன்ஸ் இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் Steam OSக்குள்ளேயே என்டர் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா லோட் ஆகி இன்ஸ்டால் பண்ணிகிட்டு இருக்கோம் Steam OS உங்களுடைய டிவைஸில். ஸோ அது முடிகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இது வந்து அஃபிஷியல் வே தான். ஸோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீமை வந்து அவங்களுடைய அஃபிஷியல் பேஜிலே ROG Allyக்கும் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் இன்ஸ்டால் பண்ணலாம். அதோ ஒன்ஸ் இது முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரொசீட் கொடுங்க, ரீஸ்டார்ட் ஆகும். ஸோ ரீஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய Steam account டைரெக்டாகவே லாகின் பண்ண சொல்லும். அவ்வளோதான், வேறு எந்த விதமான ஸ்டெப்ஸுமே நடுவில் கிடையாது. ஒன்ஸ் இதுக்கு இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் டைரெக்டாக Steam account நீங்கள் லாகின் பண்ண வேண்டியதுதான். குயிக்காகவே பூட் ஆகும். Steam OS வந்து ரொம்பவுமே ஸ்மூத்தாகவும் ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா அது அஃபிஷியல் ஸ்டீமாலேயே வந்து அஃபிஷியலாக கொடுக்கப்பட்டது. ஸோ அதனால் வந்து எப்படி நீங்கள் Steam Deckல் அந்த OS install பண்ணுறதை பார்த்துருக்கீங்களோ வீடியோஸ்லலாம், அதே மாதிரி உங்களாலேயுமே இதில் இன்ஸ்டால் பண்ண முடியும். டெக்கி லோடர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் மோடு யூஸ் பண்ணி விண்டோஸ் கேம் இன்ஸ்டால் பண்ணலாம். எபிக் கேம் லான்ச்சர் வந்து ஹீரோயிக் லான்ச்சர் மூலியமாக லான்ச் பண்ணலாம். ஸோ அதெல்லாம் வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி பசைட்டை எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் Steam OS எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்குறீங்க. பார்த்தீங்களா? ஒன்ஸ் பூட் ஆகிட்டே அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இது மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க, இங்கிலீஷ். அதுக்கப்புறம் உங்களுடைய டைம் ஜோன், என்ன டைம் ஜோனில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த டைம் ஜோனை வந்து இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ஒய்ஃபை கனெக்ஷனை வந்து நீங்கள் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து ஸ்டார்டிங்லேயே அதுவே வந்து அப்டேட் ஆகிடும். ஸோ அதுக்கு ரொம்ப டிலே ஆகாமல், அதனால் ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லாத்தையுமே நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்டேட் ஆகி உங்களுக்கு ஃப்ரெஷ் இப்போதைக்கு லேட்டஸ்ட் ஸ்டேபிள் வெர்ஷன் என்ன இருக்கோ அது வந்துடும். அதை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் இது மாதிரி Steam வந்து அப்டேட் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய லாகின் பேஜ்குள்ளே போயிடும். ஸோ லாகின் பேஜ்குள்ளே போனதுக்கப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணி லாகின் மட்டும் பண்ணிக்கோங்க.
Steam account இருந்தால் லாகின் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து Steam official வெப்சைட்டில் போயிட்டு சைன்அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் லாகின் பண்ணலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு மொபைல்லேயே சைன்அப் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இதில் சைன்அப் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறது டேரெக்டாக மொபைலில் சைன்அப் பண்ணி இதில் வந்து ஜஸ்ட்டு யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டாலே லாகின் ஆகிடும். ஸோ இதுலேயுமே கொடுத்துருக்காங்க கிரியேட் அக்கௌண்ட் லெஃப்ட்டில் இருக்குது. அப்படி ஏற்கனவே அக்கௌண்ட் உங்கள் கிட்ட இருந்தால் டேரெக்டாகவே லாகின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.